நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். மிக முக்கியமான விடயத்தோடு பேசப் போகிறோம். கடந்த பதினெட்டாம் தேதி மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளிலே நான் இற்றைப்படுத்திய காணொலிகளில் பேசிய விடயங்கள் நேற்றைய நாளிலே சக்தி தொலைக்காட்சியை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். நான் பதினெட்டாம் தேதியும் பத்தொன்பதாம் தேதியும் இந்த இரண்டு காணொலிகளிலும் இரண்டு விடயத்தை பேசியிருந்தேன். ஒன்று அருண் சித்தார்த்தின் தில்லாலங்கடி, மற்றது மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பத்தின் தில்லாலங்கடி பற்றி பேசியிருந்தேன். அந்த இரண்டு காணொலிகளும் பேசிய விடயத்தை நேற்றைய சக்தி தொலைக்காட்சி நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறிக்கையை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். அந்த விடயங்களை அவர்கள் அப்பட்டமாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். நாங்கள் சில விடயங்களை பேசுகின்ற போது மிக ஆராய்ந்து தான் பேசுகின்றோம். சில விடயங்கள் எப்படி நடக்கும், இது எப்படி நடந்திருக்கும், இதன் பின்புலம் என்ன, அந்த விடயங்களை மிகச் சரியாக ஆராய்ந்து பேசியிருக்கிறோம். நாங்கள் பேசுகின்ற பெரும்பாலான விடயங்கள் அப்படியே நிகழ்ந்திருக்கின்றன. அந்த விடயங்களில் ஒன்றுதான் இந்த திருமலை புத்தர் சிலை விவகாரத்திற்கும் நாமல் ராஜபக்ச தரப்பினருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்லி நேற்றைய நாளிலே அந்த விடயத்தை சக்தி தொலைக்காட்சி நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறிக்கை மிக தெளிவாக பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்தியிருந்தது. நான் சொன்னதைப் போல புத்தர் சிலை வைக்கப்பட்டதற்கும் நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரணிக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருந்தது. நவம்பர் இருபத்தோராம் தேதி நாமல் ராஜபக்சவின் உரையை செவிமடுத்தவர்களுக்கு பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும், புத்தர் சிலை பற்றி மிக ஆழமாக பேசியிருந்தார். நாங்கள் பௌத்த சாசனத்தை மதிக்கிறோம், பௌத்த தேரர்களை மதிக்கிறோம், பௌத்த மதத்தை மதிக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இந்த அரசாங்கம் இதற்கெல்லாம் எதிரான செயற்பாட்டிலே போகிறது என்று சொல்லி பிரதான விடயமே அந்த விடயம்தான். மற்றும் இன்னொரு விடயத்தையும் பேசியிருந்தார்கள். வெங்காயம், உருளைக்கிழங்கு வியாபாரிகள் கஷ்டப்படுகிறார்கள், விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள், உரம் கொடுக்கவில்லை அரசாங்கம் இல்லை என்று சொல்லி அந்த விடயங்களையும் மிக நேர்த்தியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி நவம்பர் மாதம் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டாபய ராஜபக்ஷ வந்த பிறகுதான் மக்கள் கேஸுக்கும் பெட்ரோலுக்கும் வரிசையில் நின்றார்கள். அதாவது உரத்திற்கு வரிசையில் நின்றார்கள். அதாவது செயற்கை பசலையை தடை செய்து சேதன பசலையை ஊக்குவிக்கிறோம் என்று சொல்லி வந்த கோட்டாபய ராஜபக்ஷ விவசாயிகளாகி அடித்து விரட்டப்படுறார். கோட்டாபய ராஜபக்ஷ கப்பலிலே ஒளிந்து ஓடினார், ஏனையவர்கள் விமானங்களிலே ஒளிந்து ஓடினார்கள். இப்படி ஓடியவர்களில் பசில் ராஜபக்ச இப்பொழுது இன்னும் அமெரிக்காவில் இருக்கிறார். அப்ப இவர்கள் எல்லா விடயங்களையும் மறந்துவிட்டு பேசுகிறார்கள் நண்பர்களே என்றுதான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. என்னவென்ற நண்பர்களே, இதிலே முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். நாமல் ராஜபக்ஷ, அமுல் பேபி என்று சொல்லி பலரும் சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதி ஆவாரா என்பதுதான் கேள்வி. அப்ப அடுத்த ஜனாதிபதியாக வருவதற்காக அனைத்து தளங்களிலும் ஓடுகிறார்கள். நான் சொன்னேன் கீதாநாத் காசிலிங்கம் பற்றி. கீதாநாத் காசிலிங்கம் எந்தவித அடிப்படையும் இல்லாமல் பேசுகிறார். அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதாநாத் காசிலிங்கம் சொன்னேன். கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச தரப்பினர் மைத்திரியை வீட்டிற்கு அனுப்பி கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வருவதற்கு இந்தியாவோடு கதைத்தெல்லாம் பேசி உரையாடி உரையாடி அந்த விடயங்களை எல்லாம் மீண்டும் இந்தியாவோடு நட்புறவை பாராட்டி ஆட்சிக்கு வந்தார்கள் விடயத்தை சொல்லியிருந்தேன். அப்போ கீதநாத் காசிலிங்கம் எந்தவித அடிப்படையும் இல்லாமல் பேசுகிறார். இந்த அரசாங்கம் செய்கின்ற விடயங்களை ஒரு அடிப்படை கோட்பாடு இல்லாமல் விமர்சிக்கிறார்கள். விவசாயிகள் மிகச்சிறப்பாக விவசாயம் நடக்கிறது, அதில் குறைபாடுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு அரசாங்கங்களிலும் குறைபாடுகள் இருக்கும். ஒரே நாளிலே சில விடயங்களை மாற்றிவிட முடியாது. ஆனால் நாமல் ராஜபக்ச தரப்பினர் எதுவுமே தாங்கள் செய்யாததை போல பேசுவதுதான் சிரிப்பாக இருக்கிறது. அப்ப நாமல் ராஜபக்சவை நான் சொன்னேன், இந்த பேரணிகள் இந்த இந்த பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி காணொலியை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாமல் ராஜபக்சக்கானது என்பது மிக தெளிவான விடயம். எப்படி ஆட்களை கூட்டுவது, எப்படி ஒரு பேரணியை ஒழுங்கமைப்பது, எப்படி ஏனைய கட்சி தரப்பினரை ஒருங்கிணைப்பது என்பது இத்திட்டமாக பசில் ராஜபக்சவின் ஆலோசனையிலே இந்த பேரணி அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. பசில் ராஜபக்ச இதிலே மிக கவனமாக நாமலை திட்டமிட்டிருக்கிறார். தேசிய அமைப்பாளர் இந்த பசில் ராஜபக்ச இப்பொழுது அந்த இடத்திற்கு நாமலை கொண்டு வந்திருக்கிறார். நான் சொன்னேன், கடந்த காலங்களிலே இவர்கள் பெரும்பான்மையான வாக்குகளை பெறாவிட்டால் ஜனாதிபதி தேர்தலிலே நாமலை களமிறக்கி நாமளோட முகத்தை பரிச்சயப்படுத்துவதற்கு கடந்த காணொலியிலே சொல்லியிருந்தேன். நாமலின் முகத்தை பரிச்சயப்படுத்தினார்கள். இப்பொழுது அவரை ஒரு தலைவராக எண்பிக்க எத்தனிக்கிறார்கள். அப்ப வெக்கம் என்று சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹரின் பெர்னாண்டோ கடந்த காலங்களிலே ரணிலுடைய செல்லப்பிள்ளை ரணிலுடைய செல்லப்பிள்ளை ஹரின் பெர்னாண்டோ தான் சஜித்தை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவதிலே கணிசமாக உழைத்தார். சஜித் ஐக்கிய மக்கள் சக்தியை தோற்றுவிப்பதற்கு கடுமையாக உழைத்தவர்களிலே மிக பிரதானமானவர் ஹரின் பெர்னாண்டோ. அவர் இளையவர், ஊவா முதலமைச்சராக இருந்தவர். பார்க்கின்ற போது அவர் அந்த கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட கெட்டித்தனங்களை எல்லாம் கொண்டிருந்தார். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அரசியல் கட்சிகளை மற்றது மக்களை இளையோர்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஹரின் பெர்னாண்டோ தான் சஜித்தை தனி கட்சி தொடங்குவதற்கும் அவர் ஜனாதிபதி வேட்பாளர் களமிறக்கும் கடுமையாக உழைத்தவர். பின்னாட்கள் என்ன சிரிப்பு என்று சொன்னார், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணிலோடு போய் ஒட்டி கொண்டார். அவரும் நளின் பெர்னாண்டோவும் போய் ஒட்டி கொண்டார்கள். இப்போ நளின் பெர்னாண்டோ வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரிவு தொடர்பான அமைச்சராக இருந்த போது ஏற்பட்ட ஊழல் தொடர்பிலே அவர் இப்பொழுது அதிகமாக வழக்குகளை தோற்றிக் கொண்டிருக்கிறார். அப்போ ஹரின் பெர்னாண்டோவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹரின் பெர்னாண்டோ இப்போ நாமல் ராஜபக்சே இளவரசர் என்று சொல்றார். அப்போ ஏன் இவர்கள் இளவரசர் என்று சொல்லணும்னா இவர்களுடைய வழக்கு தோண்டப்பட்டு கொண்டிருக்கு. அனைவருக்கும் வழக்கு இருக்கிறது. சாமர நல்ல மாண்டு பேசப்படுகிற சாமர சம்பத் தசாநாயக்க பாடசாலை பிள்ளைகளுக்கு புத்தக பைகளை கொள்வனவு செய்து கொடுக்கின்ற பணத்தினை தனது மாகாண சபையினுடைய அக்கௌண்டிலிருந்தே, அதாவது பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அரசாங்கத்துடைய பணத்தை தனது சாமர சம்பத் தசாநாயக்க நிதியத்துக்காக தனது சொந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றினார். குற்றச்சாட்டு.
அப்ப அனுர பிரியதர்சன யாப்பா இருக்கலாம், சகலருமே சகலருக்கு எதிராகவும் பிரச்சனை இருக்கிறது, வழக்கு இருக்கிறது. அந்த வழக்குக்காக அவர்கள் அரசாங்கத்தை பயமுறுத்துகிறோம் என்ற தோரணையிலே நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி இந்த பேரணியை வழிநடத்தியிருக்கிறார்கள். அப்ப நாமல் ராஜபக்ச சொல்றாரு, இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான முதலாவது முயற்சி இருந்தால் கவிழ்த்து விடுவோம் என்று சொல்லி. இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட வேலைகள் நல்ல வேலைகளை செய்கிறது. இந்த அரசாங்கம் வந்த பிறகுதான் மக்களுக்கு எப்படியெல்லாம் ஊழல் செய்யலாம் என்ற விடயம் தெரிந்திருக்கிறது. வாகனங்களை கொண்டு வந்து பொருத்துவது, மித்தனிய மித்தனிய போதைப் பொருளை எப்படி கொண்டு வருவது, எப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள், எல்லா விடயங்களையும் அரசாங்கம் அம்பலப்படுத்தி இருக்கிறது. அப்ப இவர்கள் செய்த எல்லா வேலைகளையும் சொல்கிறது. தேசிய லொத்தர் சபையால் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தல் என்ற பொழுது தேசிய லொத்தர் சபையால் பணத்திலே என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் குடை அடித்து கொடுத்திருக்காங்க மஹிந்த ராஜபக்ச படத்தோடு. அப்ப எல்லா வழிகளிலுமே திருட முடியும், அனைத்து வழிகளிலும் இவர்கள் இந்த விடயம் வெளிப்படுத்தியிருக்கு. அப்ப அந்த அரசாங்கத்தை அந்த அடிப்படையில் அரசாங்கத்துக்கு பயம், இவங்களுக்கு எல்லாருக்கும் அரசாங்கம் மீது பயம் இருக்கு. அதான் ஜனாதிபதி ஹிட்லர்ன்றாங்க. ஏன்னா இவர் கடந்த காலங்களில் மைத்திரிபால போல அனுரகுமார திசாநாயக்க நினைச்சிட்டாங்க. ஏன்னா ஐ மைத்திரிபால சிறிசேன ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனாதிபதி தேர்தலை களம் கேட்ட தேர்தலில் கேட்ட பிறகு அவர் தேர்தல் முடிவு வரும் வரை தென்னந்தோப்பில் ஒளிந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. ஏனண்டா எந்த நேரத்திலும் தான் கொல்லப்படலாம் என்று பயந்து போய் ஒரு தென்னந்தோப்பிலே மைத்திரிபால சிறிசேன ஒளித்திருந்தார். அப்ப இவர்களும் அனுரகுமார திசாநாயக்க அப்படி நினைச்சிட்டாங்க. ஆனால் அவர் ஒரு தேசிய இடதுசாரி இயக்கத்திலிருந்து வந்த அடிப்படையில் தனக்குரிய தனிப்ப தனக்கே உரித்தான பாணியோடு இந்த அரசாங்கத்தை கொண்டு செல்கிறார். அப்ப எல்லாருக்கும் பயம் வந்துட்டு அப்ப அப்ப ஜனாதிபதி அனுர இள இளவரசர் என்று சொல்லி ஹரின் பெர்னாண்டோ அதுக்கு தான் அழைக்கிறார். சஜித்த ஒரு முக்கியஸ்தர், சஜித்த தலைவர் என்று சொன்னவர் ஏன் இப்ப வங்குரோத் அடைந்து ஹரின் பெர்னாண்டோ இப்ப நாமல் ராஜபக்ச இளவரசர் என்று சொன்ன நோக்கம் ஒரு புதிய ஆட்சியை கொண்டு வரணும். ஏன்டா கொண்டு தான் பழையபடி ஊழல் செய்யலாம். ஏன்டா இப்ப அவங்களுக்கு கட்சி நடத்துறதுக்கு வாகனம் ஓடுறதுக்கு காசு இல்லை. ஒரு பார்லமெண்ட் உறுப்பினரை ஆட்கள் ஒவ்வொரு நாளும் தேடி வருவாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்க வேணும், சாப்பாடு கொடுக்க வேணும், மற்ற கட்சிக்காரர்களுக்கு உதவி செய்ய வேணும், வாகனம் ஓடுது, அலுவலகம் இயங்குது, அவங்களோட வீட்டு செலவை பார்க்கணும். அதுக்காக அமைச்சரை வந்து அமைச்சராக வந்து அவங்க களவெடுக்கணும். எப்படியும் ஒரு அமைச்சர் ஒரு மாசத்துக்கு அவருக்கு குறைஞ்சது, அமைச்சராக இருந்தவர் ஹரின் பெர்னாண்டோ உள்ளிட்ட ஒரு அரசியல்வாதி குறைஞ்சது மாசம் ஒரு முப்பது லட்சம் செலவுக்கு தேவை. அப்போ முப்பது லட்சம் செலவுக்கு தேவைண்டக்குள்ள இப்போ இவர் அடுத்த முறை எம்பியா வருவாங்கன்ற கேள்வி இருக்குது தானே. இப்போ ஹரின் பெர்னாண்டோலாம் அந்த பதவியை விட்டு தூக்கியாச்சு. ஐக்கிய மக்கள் சக்தி வழக்கு கொண்டு வந்து அவர் இப்போ எம்பியா இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மீண்டும் பணம் தேவைண்டாக்கா மீண்டும் அரசாங்கம் தேவை. அப்போ ஆறு அரசாங்கம் ஆறை கொண்டுடலாம். ரணில் இப்போ களத்துக்கு வர தயார் இல்லை, ரணிலுக்கு அவ்வளோ வெற்றி வராது. அப்போ நாமல் ராஜபக்ச எப்படியாவது களத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி கஷ்டப்படுறாருன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ச குடும்பம். அப்போ அதுக்காக இப்போ வங்குரோத்தடைந்தவர்கள் அனைவரும் ஒரே பாதையிலே சேர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்துக்கு எதிராக எந்த வகையிலாவது ஒரு கருப்பு பிம்பத்தை ஏற்படுத்த வேணும். அதுக்கு தான் இந்த புத்தர் சிலை நான் சொல்லியிருந்தேன். அந்த காணொலியை பார்த்தவர்களுக்கு புரிந்திருக்கும். நாங்கள் நவம்பர் பதினெட்டு இந்த விடயங்களை அம்பலப்படுத்திட்டோம்.
அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த விடயங்கள் புத்தர் சிலை விவகாரம் என்பது இந்த பேரணிக்காக தான் நான் சொன்னேன். இந்த புத்தர் சிலையை பார்த்தோன்னே சிங்கள கிராமங்களில் இருக்கக்கூடிய ஆக ஒரு விஷயம் விளங்காத சிங்கள மக்கள் கிளர்ந்தெழுவார்கள் என்று சொன்னோம். ஆனால் மக்கள் அப்படி அதே மாதிரி தான் சிங்கள கிராமங்களில் இருக்க மக்களை தான் இவங்க சாராய போத்தல்லாம் படங்கள் இருக்கு, அப்பட்டமாக இருக்கு. சாராய போத்தல்கள், பான்கள், காசுகள், தண்ணி போத்தல்கள் கொடுத்து தான் கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இங்கே பார்த்தா விளங்கும். அந்த ஆடி ஓடி அந்த வாராக்களை பார்க்க முழு போதையில் நிற்கிறாங்க. எல்லா ஊடகங்களையும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு முழு போதை. ஏன் வந்தோம்னு கணவருக்கு தெரியாது, ஏன் வந்த அடிப்படை தெரியாது. ஏன்னா பஸ்ஸில் வந்தாங்க, மற்ற ஆட்கள் வந்த ஒரு ஒரு பேரணி மாதிரியே வரல. அவங்க ஆடி ஓடி சும்மா ஆக்களை பார்க்கக்குள்ள ஏதோ ஒரு ஒரு கொண்டாட்டத்துக்கு வந்தது போல் வந்திருக்காங்க. சில பேர் இல்லை பார்க்கலாம், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாங்கள கணவர் பார்த்த நண்பர்களே, சில பேர் கொழும்புக்கு அவர்களுக்கு கொழும்பை பார்க்கணும்னு ஆசை இருக்குது. அப்போ சில பேர்கிட்ட காசு இருக்காது, அப்படிலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள் சிங்கள கிராமங்கள்ல. அப்போ அவங்க காசும் தராங்க, பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகிறாங்கன்னா கூட டக்குண்டு இவங்க கொழும்பையும் பார்த்துருவோமே, பட் காசு வருது முக்கியமாக அவர்களுக்கு. அப்போ அந்த அடிப்படையில் நண்பர்களே ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது, ஆதாரம் இல்லை, சமூகங்களிலே கருத்து இருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கணும், எப்படியாச்சும் நாமளை கொண்டு வரணும். அதுக்காக இவர்கள் இப்போது மெது மெதுவாக கருத்துக்களை பரப்புகிறார்கள். ஆனால் ஒரு விஷயம் நண்பர்களே, நீங்கள் பாபநாசம் படம் பார்த்தா உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதில் ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சொல்லும்போது உண்மையாகும். அது கமல்ஹாசன் மிக சிறப்பான கமல்ஹாசன் நடிப்பிலே அந்த படத்திலே எண்பிக்கப்பட்டிருக்கு. அப்போ இவர்கள் மெதுவாக பொய்யை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு பத்து பதினைந்து பேரை வச்சு கூட பொதுஜன பெரமுனால கூட்டம் நடத்தலாம் இருந்தது. மக்கள் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வருகின்ற பொழுதும் அறகலைய போராட்டத்துக்கு பிறகு இவர்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேரை வச்சு கூட்டம் நடத்தலாம் இருந்தது. கூட்டம் நடத்தவே இயலாமல் இருந்தது. ஆனால் மக்கள் அவர்கள் அடிவண்டினார்கள். இப்ப இவ்வளவு பெரிய கூட்டங்களை பெரும் பணம் செலவிலே கொண்டு வந்திருக்காங்க. என்ன காரணம் என்று சொன்னால், மெதுவாக இப்பொழுது தங்களுடைய செல்வாக்கை ஆரம்பிக்கிறார்கள். சாதாரண மக்களிடமே தாங்கள் தலைவர்கள் என்று சொல்லி நம்ப ஆரம்பிக்கிறார், நம்புவதற்காக வேலை செய்கிறார்கள். பார்த்தா தெரியும், அப்பச்சி வரல அப்பச்சி வரலன்னு சொல்லி ஒருவர் போதையில் நின்று ஆடினதை பார்த்துருப்பீங்க. அப்ப மஹிந்த ராஜபக்ச வாரன்னு சொன்னார் பேரணிக்கு, கடைசியா வர இல்லை. நான் சொன்ன நான் ஆரம்பத்திலே சொன்ன விஷயம், ஒரு திருமணத்துக்கு அழைத்திருக்கிறார்கள், மாப்பிள்ளை வரல, பொம்பளையும் வரல, ஆறு மஹிந்தவும் வரல, ரணிலும் வரல. கட்சி தலைவர்கள் இல்லாத கூட்டத்துக்கு மக்களை அழைத்தார்கள். எந்தவித கோட்பாடும் இல்லாத பேரணி அது. ஒரு கட்சி தலைவர், ஒரு கட்சி அந்த கூட்டத்தை கூட்டுகிற கட்சி தலைவர் வரணும். இப்ப ஐக்கிய தேசிய கட்சியில வந்து ரணில் இல்லை. ரணில் இருபத்தி மூணாம் தேதி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு வலிக்கிட்டு போயிட்டார். அப்ப இந்த அடிப்படையில் இன்றைக்கு தான் கல்யாணம், இன்றைக்கு ஜீவன் தொண்டமாட்ட கல்யாணத்துக்கு இருபத்தொன்னாம் தேதி வெளிக்கிட்டு போறார். ஏன் நின்றுக்கலாம், வேண்டாம் பேரணியில மாட்டக்கூடாதுனாக்கா அவர் போயிட்டார். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா சஜித் அவர் ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இங்கே பார்த்தீங்கன்னா மஹிந்த போகல, மஹிந்தோட மகன் ஏற்பாடு செய்த பேரணிக்கு மஹிந்த போகல. ஏன்னு சொன்னா அவர்கள் இப்ப மஹிந்தக்கு இயலாது. மற்றது இது ஒரு தான் வந்தால் பெரிய கூட்டமா இருக்க வேணும், தனக்கு சம்பந்தம் இல்லை மாதிரி நடிச்சு கொண்டு இந்த கூட்டங்களை கூட்டுவன் காரணம் நாமளை முன்னிறுத்துற. மஹிந்த வந்தா நாமளை அடிபட்டு போயிடுவார்.
மைந்த இவ்வளோ பெரிய மைந்தால இவ்வளோ பெரிய அது பேரணியும் இல்லை, அளவான கூட்டம் தான். ஆனால் நாமளை முன்னிறுத்த வேண்டும். அடுத்த ஜனாதிபதி நாமளாக்கணும், நாமளை ஆக்குனார் தான் இவருடைய அரசாங்கம், இவருடைய மக்கள் வந்தால் இவங்களோட அரசாங்கம் வந்தால் இவங்களோட செலவு பாடுகள் போகும். இவங்களை நம்பி கனவேர் இருக்கிறாங்க. பிரதேச மட்டங்களில் கூட ஏராளமானவர்கள் இருக்காங்க. கடந்த காலங்களில் இந்த பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த ஜம்பரோட வந்து உள்ளாடையோட அடிவண்ண ஒரு ஆள், அவர் இப்போ காரில் இருந்து ஒன்று பேரணியை பார்க்குறாரு. அந்த பார்த்துருப்பீங்க படங்களை. அப்போ ஒரு சாதாரண கிராமப்புறத்தில் மொட்டு பெரமனோ பெரமனோண்ட ஒரு உறுப்பினருக்கு கார் இருக்குன்னா எப்படி இந்த கார் வருது? படித்து பெரிய உத்தியோகஞ்சராக்களே கார் பண்ணுறதுக்கு யோசிக்கிறான். கார் இல்லாமல் இறந்து போனவர்கள் அதிகமானவர்கள் இந்த நாட்டில். இப்போ சாதாரணமாக ஒரு கட்சியின் ஒரு சாதாரண கடைமட்ட ஊழியன் ஒரு காரோடு இருக்கான்னா எப்படி இருக்கிறான்? மித்தனிய போதைப்பொருள் உங்களுக்கு தெரியும். அதோட சம்பந்தப்பட்ட ஒருவர் பல கோடி பெறுமதியான வாகனங்களோடு இருக்கார். அவர் பெரமுனோட முன்னாள் பிரதேச உறுப்பினர், பிரதேச வேட்பாளராக இருந்தார். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கணும் நண்பர்கள், இவர்கள் எப்படியாவது ஆட்சிக்கு வந்துவிட எத்தனிக்கிறார்கள். ஆனால் இப்பத்திய நிலைமையில் அது சாத்தியம் இல்லை. அப்போ அமுல் பேபி இப்பொழுது ஜனாதிபதியாக வர முடியாது. அப்போ இவர்கள் எல்லா வழிகளிலுமே பொய்களை சொல்ல இப்பொழுது ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் அதிரடியாக நடவடிக்கை எடுப்பது இவர்களுக்கு பயமா இருக்கு. அனுரகுமார திசாநாயக்க தான் சொல்லியிருக்கார், பயமா இருக்கு அவங்க எல்லாருக்கும். அப்போ இந்த அடிப்படையில் பார்க்கல இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. அனுரகுமார அரசாங்கம் திட்டமிட்டு பல்வேறுபட்ட வேலைகளை செய்து கொண்டு போகிறது. இதில் சரிகள் பிழைகள் இருக்கிறது. ஒவ்வொரு அரசாங்கத்திலையும் சரி பிழை இருக்கும். அதில் தமிழருக்கு சாதகம் சாதகம் இல்லைன்னா கன விஷயம் இருக்குது. ஆனால் இந்த அடிப்படையில் அனுரவா நாமலாண்டக்குள்ள அனுர தான் இப்போ பயணித்து கொண்டிருப்பார். இதுதான் இப்போதைய அரசியல் யதார்த்த நிலை. அப்போ இவர்கள் அரசியல் கனவு காணல, நாமளாக்களும் கனவு காணல. இவங்களுக்கு இந்த அரசாங்கத்திற்கு விமர்சிக்கிற மாதிரி நாமளுக்கு தெரியும், பசிலுக்கும் தெரியும், இப்போ ஆக இயலாது. ஆனால் இப்போ மெது மெது மெதுவாக அந்த கருத்தியலை உண்டு பண்ணுகிறார்கள். அப்போ மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மக்கள் இது சரி பிழை என்று மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த புத்தர் சிலை எப்படி நான் இருபத்தொன்றுக்காக புத்தர் சிலை எப்படி வைத்து கழகத்தை உண்டு பண்ணினார்களோ நாங்கள் அந்த காணொலி அம்பலப்படுத்தி இருந்தோம். ஆர் நாமல் டாக்கள் அது பின்புலம் என்று சொல்லி. அதே போல இவர்கள் மெதுவாக ஊசிகளை ஊசிகளை அடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன். நன்றி, வணக்கம்.